ஒரு முருகனுடைய அருளாசி தருகிற விதமா இந்த இடத்துல ஓம்காரம் நிறைந்திருக்க வைத்தார். தியான மண்டபத்தை ஒரு தியான மண்டபமாகவே மாற்றி கொடுத்த நாதலிங்க சுவாமி அவர்களுக்கு குலவை போடுறவங்க குலவை போடுங்க, கை தட்டுறவங்க கை தட்டுங்க. சாமி அவர்கள் ஒரு மங்கள நிகழ்ச்சியில தான் குலவை போடுறது வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு மங்கள நிகழ்ச்சியாக 191 உலக நாடு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பானு, உலகத்துல 197 நாடு, அந்த நாடு பூரா இது மாதிரி யோகாவை செய்யறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு எந்த நாட்டிலையும் குலவை போட்டு கை தட்டி ஓம்காரத்தை நிரப்பி ஒரு உலக தினத்தை கொண்டாடின இடம்னு இருக்கா உலகத்திலேயே? பசும்பொன் என்ற ஊர்ல தான் அந்த குலவை போட்டு, நல்ல ஒரு குலவை போட்டு யோகா தினத்தை கொண்டாடி இருக்கிறாங்க. அதனால தொடர்ந்து நம்ம அதுக்கு பிறகு யோகா பையெல்லாம் நீங்க வாங்கிட்டு போகணும். அரங்கத்துல இருக்கிறவங்களுக்கு முதல்ல கொடுத்துருவோம். அதன் பிறகும் தொடர்ந்து பை இருக்கு எல்லாருக்கும், அவங்களும் வாங்கிட்டு போலாம். இவ்வளவு நேரம் நீங்க இருந்து ஒரு தெய்வ அருளோட பராசக்தியின் வடிவம்னு தாயார்மார சொல்லுவாரு தேவரு. அந்த பராசக்தியின் வடிவமா நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த நேரத்தில் நம்முடைய திருமுருகன் அவங்களுடைய மாணவிகளை வைத்து இந்த இடத்தை, இந்த மேடையை, இந்த மேடையில என்னென்ன இருக்கு, என்னென்ன நடந்துச்சுன்னு நேற்று ராத்திரி வரைக்கும் என்னென்ன இருந்துச்சுன்னு நான் சொல்ல போறது இல்லை. ஆனா இன்னைக்கு விடிஞ்சதுல இருந்து இந்த இடம் ஒரு புனித இடமாவும், நம்மெல்லாம் நிறைந்து இருக்கிற இடமாவும், ஓம்காரம் நிறைந்திருக்கிற இடமாவும் மாறுதுன்னு சொன்னா, ராத்திரி ஒரு 11 மணிக்கு சாமிகிட்ட பேசுறேன், சாமி நான் வர்றேன்னு சொல்றாரு. அவர் வாகனத்தையே எடுத்துட்டு வர்றாரு, அவர் வாகனத்தையே எடுத்துட்டு வர்றாரு. அவருக்காக ஓட்டுநர் இருக்காங்க. இனிமே காலையில கூப்பிட்டா ராத்திரி தூங்குவாங்க, காலையில எந்திரிச்சிருக்க மாட்டாரு. யாருக்காகவும் எதிர்பார்க்க வேணாம். 8:30 மணிக்குன்னு நீங்க போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி 6:50க்கு ட்ரெயின் மதுரையில புறப்பட்டா மானாமதுரைக்கு 8 மணிக்கு எங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நாங்க 7:15க்கு எங்களுடைய நேரம் தாமதமாகி, குறிப்பா என்னுடைய நேரம் தாமதத்தினால புறப்பட்டாலும் வண்டி விமானத்தை போல பறந்து வந்து பசும்பொன்னுக்கு 8:30ன்னா 8:30க்கு இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள நுழையிற போது எவ்வளவு நேரம் நான் பேசணும், எவ்வளவு நேரம் நான் எடுத்துக்கிறணும்னு கேட்டாங்க. சாமி அடிக்கடி மொபைலை பார்த்தாங்க. சரியா 1 மணி நேரம் 10 மணிக்கு உள்ள நுழையிறோம், 11 மணி வரையிலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னேன். சரியாக 11 மணிக்கு அங்கே பசும்பொன்னுடைய ஆலயத்திலிருந்து, அந்த அம்மனுடைய ஆலயத்தில இருந்து 11 மணிக்கு மணி ஒலிக்குது. அவரும் ஓம் என்று சொல்லி இதை நிறைவு செய்தார்னு சொன்னா, நாதலிங்க சுவாமிகள் நேரத்தின்படி, நேரத்தின் கணக்கின்படியும் அவர் தன் வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அவர்கள்.
திருமலரடி என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு, கண்ணு வாழும் உயிருக்கு. எவ்வளவு மெதுவாக சொல்லிக்கிட்டே இருப்போம், சொல்ல சொல்ல கூடிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த சொல்லி முடிச்சோடனே வயிற்றுல இருக்க காற்றெல்லாம் வெளியே போயிடும். அந்த திரும்பி அடுத்த ஓம் சொல்லும்போது அந்த ஓம்க்கு தேவையான காற்றை முழுமையாக இழுத்துக்கிறோம். கொஞ்ச நேரம் நிறுத்தணும். நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரி செய்யணும். ஓம் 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 ஓம்
ஓம்.